Hi, welcome to Devakottai Samayal. Please subscribe my channel for more videos. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்றி nandu கிரேவி பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சமைக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சமைக்கலாம். தேவகோட்டை சமையலை பாருங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம நல்லா சாப்பிட்டு குளிக்கிறோம்.
ம். ம்.
nandu 50 ரூபாய்க்கு பச்சை மிளகா,
1 கிலோ தக்காளி, அரை கிலோ வெங்காயம்.
நண்டை முதல்ல உடைச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சீரகம், மிளகு மட்டும் போதும். அதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் வெங்காயம் தனியாக அரைச்சி வச்சுருக்கோம், பச்சை மிளகாய் தனியாக அரைச்சி வச்சுருக்கோம், தக்காளி தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் தனியாக எடுத்து வச்சுருக்கோம்.
சுத்தமான செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய். அதெல்லாம் இங்கே ஆளை அரைச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பச்சை மிளகாய் வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
அதனால் அம்பியா.
நண்டை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் வெங்காயம் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி அரைச்சது வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, வெங்காயம்.
ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்துச்சு நண்டு கிரேவி. இதுவரை இந்த மாதிரி ஒரு நண்டு கிரேவியை நம்ம சாப்பிட்டதே கிடையாது. செம்மையாக இருந்துச்சு. வாங்க சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி நண்டு கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்தது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சாறு சும்மா தொண்டையில வலுவலுன்னு வழுக்கிட்டு போகுது.
சாப்பாடு இருக்கு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
எப்படி வாங்கணும் தெரியுமா? சம்பா நண்டு இருக்குல்ல, நண்டு கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
நல்லா வச்சிருக்கீங்களே.
சூப்பர்.
சூப்பர்.
கோழி காலு
வெந்திருக்கு. காரமா சுவையா டேஸ்டா இருக்கு.
போடும்போது ஒரு வீடியோ.
தேவகோட்டை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.